Hello friends, good afternoon. Welcome back to my channel. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரெசிபி வீடியோ இல்லை, கார்டனிங் வீடியோ தான் போட்டிருக்கேன். நேற்று பெஞ்ச மழையில் சூப்பராக செடிகள்லாம் நல்லா வந்து பச்சை பசேல்னு சூப்பராக இருக்காங்க. செம்பருத்தி செடி பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மூணு பூ பூத்திருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி செடி, அடுத்தது பக்கத்தில் மாதுளம்பழம் செடி சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்கள். மழைக்கு நீட்டாக வரல, பக்கக்கிளையாக வந்துட்டு இருக்காங்க. அப்படியே படர்ந்து போகிற மாதிரி போயிட்டுருக்கு. அப்படி தான் போகுமான்னு தெரியல, பார்க்கலாம். இவங்க வந்து பவழமல்லி செடி. இவங்க பார்த்திங்கன்னா சூப்பராக துளிர் வந்துட்டு இருக்காங்க. துளிர் கொஞ்சம் பெருசாகவே ஆகிட்டுருக்காங்க. பக்கக்கிளைகள்லாம் நிறைய வந்து துளிர் வருது. கணுலேருந்து வந்துட்டுருக்காங்க. அது பாருங்கள், கீழே ஒன்று வந்திருக்கு, அதுக்கு கீழே கூட ரெண்டு வந்திருக்காங்க. அது பாருங்கள், கீழே ஒன்று இருக்குது, அதுலேயும் வந்திருக்கு. இந்த பக்கம் கூட கீழே வந்திருக்கு கணு. இதோ கீழே தெரியுதுங்களா? அவ்வளோதான், பக்க கிளைகளாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா மாதுளம் பழம் செடி தாங்க. அது அழுகி போயிடுச்சுன்னு போட்டேன், அது எப்படியோ வந்துட்டுருக்காங்க. கொஞ்சம் பெருசாகட்டும், மாற்றி வைக்கலாம். இதுலேயும் வந்து கம்போஸ்டிங்லேருந்து வந்தது தான் மாதுளம் பழம். இதுலேயும் இருக்காங்க மாதுளம் பழம் செடிங்க. இது பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் சங்குப்பூ. இவங்களும் வந்து தானாக வந்தது தான், நானாக எதுவும் சீட்ஸ் போட்டு வளர்க்கல, அது எப்படி தானாக வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி வீடியோ ஹீரோ பார்த்திங்கன்னா கம்போஸ்டிங் வீடியோ. அதாவது போன வாரம் கம்போஸ்ட் பண்ணியிருந்தேன், எறாலாம் போட்டு, எறாத்தூள்லாம் போட்டு. இப்போ அது எப்படி இருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். அப்படியே எடுத்துடலாம் அந்த கவரை. நான் ஒயிட் கவர் போட்டு தான் மூடி வச்சுருந்தேன். அப்படியே தான் இருக்குது, அங்கே மேலேயே தான் வச்சுருக்கேன். நேற்றும் ஃபுல்லாக மழையிலேருந்து கவர் போட்டு மூடிடுங்கன்னு சொன்னேன். தண்ணி உள்ளே இறங்காமல் நானும் அதே மாதிரி தான் மூடி வச்சுருந்தேன். இந்த கம்போஸ்டிங்க்கு பாருங்கள், சூப்பராக துளிர் வந்திருக்காங்க கத்திரிக்காய் செடியிலேருந்து. இது பார்த்திங்கன்னா போன கம்போஸ்டிங் வீடியோ. அதாவது போன கம்போஸ்டிங் நான் வந்து எறாத்தூள்லாம் போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதனுடைய கம்போஸ்டிங் வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். போன வாரம் போட்ட வீடியோ இது. கொஞ்சமாக விட்டு எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். பார்க்காதவங்க லிங்க்கு கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். பாருங்கள், அந்த வந்து கத்திரிக்காய் செடி சும்மா அப்படி நட்டு வச்சது தாங்க. அதுலேயே போட்டு வச்சு அதுலேயே வேர் எந்த அளவுக்கு வந்திருக்கு, துளிர் எந்த அளவுக்கு வந்திருக்கு, அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த மண் எவ்வளோ வந்து நல்லா வலுவாக இருக்குன்னு பாருங்கள், நீங்களே தெரியும். மேலேயே வேர் தெரியுது நல்லாவே. நான் சும்மா மண் நோண்டிட்டு கூட வைக்கல, அது அப்படியே மேலே வச்சுட்டு கொஞ்சம் மண்ணு போட்டு மூடி வச்சுருந்தேன், அவ்வளோதான். அதுக்கே சூப்பராக துளிர் வந்திருக்கு, வேரும் பிடிச்சிருக்கு. பாருங்கள், நம்ம போட்ட எறா தூள்லாம் எதுவுமே இல்லை. மண்டே தான் நான் வந்து கம்போஸ்டிங் போட்டேன், போன மண்டே தான்.
அதுக்கே பாருங்கள் எந்த அளவு மக்கிட்டுருக்கு. மண் பார்த்திங்கன்னா எவ்வளோ பிளாக் ஆகின்னு இருக்குது. ஸ்மெல்லோ புழுவோ எதுவுமே இல்லை. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும்னு தெரியாத நான் டூல்ஸை வச்சு நான் வந்து பழம் அது இது பண்ணி பார்த்தேன் பழம்னு. ஆனால் வந்து ஸ்மெல் கில் எதுவுமே இல்லை, புழு இல்லை. அதனால நான் கையை வச்சுட்டேன். அடியில் பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் கிளை போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது தெரியுது பாருங்க. இன்னும் அதுதான் மக்கலை. நம்ம போட்ட எறாத்தூள்லாம் வந்து சூப்பராகவே மக்கிட்டு இருக்குது. அதுக்கு மேலே தான் நம்ம எறாத்தூள் போட்டோம். அதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே தான் எறாத்தூள் போட்டோம். பாருங்கள் எந்த அளவு மக்கி மண் வந்து கருப்பாயிட்டு இருக்குது பாருங்கள். தண்ணி எதுவும் ஊற்றலை. நம்ம வந்து அதுலேயே வந்து தண்ணி சத சதன்னு இருந்துச்சு. அதனால் நான் தண்ணி எதுவுமே தெளிக்கவே இல்லை. அப்படியே போட்டு மண்ணை போட்டு மூடிட்டேன், அவ்வளோதான். பாருங்கள், அடி வரைக்கும் கையை விட்டு நல்லா கலரி எடுக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ கசகசன்னு போட்டோம் நம்ம எறாத்தூள்லாம். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் எப்படி போட்டோம். இப்போ மண் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா மக்கணும். நான் 1 வீக் ஆச்சு எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு அதை காட்டலாம் வீடியோன்ட்டு எடுத்துருக்கேன் நான். இன்னும் கொஞ்சம் மக்கணும், நல்லா பிளாக்காக ஆகணும். அவ்வளோதாங்க. அப்படியே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். இந்த கத்திரிக்காய் செடி நல்லா வருவாங்களான்னு பார்க்கலாம். வேறு இதில் மண்ணில் போட்டு எடுத்து வைக்கணும். மரட்டும், அப்படியே உங்களை அப்படியே மூடி வச்சிடலாம் திருப்பியும். இந்த கம்போஸ்ட் எதுக்கு இப்போ யூஸ் பண்ண போகிறேன்னா, மல்லிப்பூ செடி இருக்குது பார்த்தீங்களா, மல்லிப்பூ செடி இருக்குது. அதை வந்து ரீபாட் பண்ணணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை ரீபாட் பண்ணிவிட்டு அதில் இருக்க பாதி மண் எடுத்துகிட்டு இந்த கம்போஸ்ட்டு இந்த மண்ணையும் போட்டு அதை ரீபாட் பண்ணி வைக்கணும். அதை ரீபாட் பண்ணும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். அவ்வளோதாங்க, இவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அப்படியே மூடி வச்சிடலாம். அதே மாதிரி துளிர் எவ்வளோ சூப்பராக வந்திருக்காங்க. இது வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது, டெய்லி அப்பப்போ சேர்றதை வந்து போட்டு வச்சிட்ருக்கேன். மண் போட்டு அப்படியே மூடி வச்சுறேன். இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி, இதுவும் கம்போஸ்ட் பண்ணது தான். அது ஏதோ ஒரு கத்திரிக்காய் போயிட்டுருக்கு போல், அதுலேருந்து கத்திரிக்காய் வந்து துளிர் வந்துட்டுருக்காங்க. இவங்க இன்னும் கொஞ்சம் பெருசானவுடனே ஒரு ஒரு செடியாக எடுத்து வேறு தொட்டியில் மாற்றி வைக்கணும். கத்திரிக்காய் செடி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கத்திரிக்காய் செடி நிறைய வந்துட்டு இருந்தது. இந்த வெயில் சீசன் வந்ததுலேருந்து மொத்தமே போயிடுச்சு கத்திரிக்காய் செடி, ஒன்று கூட இல்லை. நிறைய நான் வீடியோ போட்டிருக்கேன், கத்திரிக்காய் செடிங்க வந்து வீடியோ நிறைய போட்டிருக்கேன். மொத்தம் வெயிலுக்கு சுத்தமாக போயிடுச்சு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் நல்லா வச்சு வரட்டும். அவ்வளோதாங்க. வீட்டில் வந்து வேஸ்ட் ஆகிறது எதுவும் போடாதீங்க. அப்படியே கிடைக்கலனா கூட நம்ம வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போனோம்னா அங்கே வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. வீக்லி ஒன்ஸ் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு பாட்டு போட்டு வச்சோம்னா நம்மளுக்கு எவ்வளோ யூஸ் ஆகும். கடையில் வாங்கி எந்த உரமும் கொடுக்க வேணாம். இப்படியே காய்கறி கழிவு வேஸ்ட்டு, நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆக்கிறது இதுவே போட்டாலே போதுங்க. எந்த செலவு இல்லாமல் நம்ம மாடி தோட்டம் அமைக்கலாம். சூப்பராக மாதுளம் செடி சூப்பராக வளர்ந்துட்டுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணுங்க. Happy gardening.